ஓம் நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, எமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. பதினெட்டு சித்தர்களை போற்றி, பகவானின் தூதர்களை போற்றி, எம்பெருமான் முருகப்பெருமானை போற்றி, எம் ஆசான் போகர் பெருமானை போற்றி, எம் சிற்றாசான் புலிப்பாணியை போற்றி, எமது பேராசான் பழனி ஞான தண்டாயுதபாணியை போற்றி, சித்தர்களின் சித்தன் எம்பெருமான் சிவபெருமானை போற்றி. சரி, விதி மதி கதி என்பதை விளக்கமாக நம்ம சொல்லிட்டோம் போன நாலஞ்சு பதிவுல. அதனுடைய தொடர்ச்சி பதி. பதி என்றால் என்ன? ஜோசியர் கேளுங்க. பதி என்றால் குரு, பதி என்றால் மனைவி, பதி என்றால் பத்தினி, பதி என்றால் கற்புக்கரசி, பதி என்றால் உத்தமி, பதி என்றால் ஒழுக்கமான. இவ்வளவுதானுங்க, இதுதான் பதி. அப்ப இத்தனை இதானது பதி. அந்த பதி நம்ம ஜோதிடத்துல யாரு? குரு பகவான். குரு பகவான் யாரு? தேவர்களுக்கு ஆலோசகர், தேவர்களின் குரு. முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் குரு பகவான் குரு, தலைமை குரு, ஆலோசகர். ஜோதிடத்திலும் சரி வைத்தியத்திலும் சரி அனைத்துக்கும் ஆலோசகர். தேவர்களுக்கு குரு ஆலோசகர், அசுரர்களுக்கு சுக்கிரன் ஆலோசகர். அப்படி மாதிரி அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஜாதகத்தில் எங்கு இருக்க வேண்டும்? ஓகே, ஒன்னு அஞ்சு ஒன்பதில் குரு இருந்தால் வெற்றியாகும். அப்ப லக்கணத்திற்கு ஒன்னுலயோ அஞ்சுலயோ ஒன்பதுலயோ குரு இருக்க வேண்டும். அந்த ஜாதகம் வெற்றி ஜாதகமே. குரு ஒன்னில் இருந்தால் குருவுக்கு அஞ்சு ஒன்பது பார்வையாகும். அப்ப கனெக்ஷன் ஆயிருதா? நம்ம சொல்றதெல்லாம் அனுபவம், அனுபவம், அனுபவம். ஜோதிட அனுபவம், முப்பது வருட அனுபவத்தை ஒரு சிலருங்க எனக்கு தெரிஞ்சு அது சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுறேன்.
ஒரு பத்து வருஷம் ஒரு பன்னெண்டு வருஷம் தான் இருக்கும். அவங்க சொல்றாங்க ஜோதிடத்தில் முழுசா கத்து கத்துக்கிட்டு முப்பது வருடம் முப்பது வருடங்களுக்கு மேலான பலன்கள் சொல்றாங்களாம். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் மாதிரி. ஆனா இந்த ஜோதிடம் புழுகிறானுங்க பாருங்க, அந்த வாயில வந்து புழுகுதான் வரும். புழுகல் புழுகல் அவ்வளவு புழுகல். அதே மாதிரி பட்டம் கொடுக்குறப்ப பார்க்கணும், வாழ்நாள் ஜோதிட விருதான் என்ன சாதிச்சியா வாழ்நாள். அதனால இந்த இந்த இதுக்கெல்லாம் போறதில்லை. சரி வருவோம், இதுக்கு அடுத்த ஒரு பேச நம்ம நம்ம விஷயத்துக்கு வருவோம். பேசி பேச எனக்கு வாய் வலிச்சு நான் நிறைய பதிவும் போட்டேன். எவனும் திருந்துற மாதிரி தெரியல, எவனும் திருத்தவும் நம்ம முடியாது. நம்ம விஷயத்துக்கு வருவோம். சரி, அப்ப பதி என்றால் பதி என்றால் குரு, குரு என்றால் ஒழுக்கமானவர், குரு என்றால் குரு பொன்னிறமானவர், மிகுந்த ஒளியை கொடுக்கக்கூடியவர். கிரகங்களையே சூரியனுக்கு அடுத்த ஒரு பவர் என்ன குரு தான். சூரியன் நம்ம கண்ணால பார்க்கலாம், காலையில உதிக்கிறப்ப பார்க்கலாம், கொஞ்ச நேரம் சூரியன் கண்ணால பார்க்க முடியாது. ஆனால் குருவை பகலில் பார்க்க முடியாது, இரவுல நம்ம பார்க்கலாம். பகலில் டெலஸ்கோப்ல பார்க்கலாம், கண்ணுக்கு தெரியாது. ஆனா இரவில் குருவை பார்க்க முடியும். நீங்க வானத்துல பாருங்க, ஒரு அந்த குரு கிரகம் பிரகாசமா இருக்கும், ஆனா பார்க்கலாம், கண்ணு போகாது. ஏன்னா சூரியன் நம்மளுக்கு பக்கத்துல இருக்காரு, குரு தள்ளி இருக்கிறார். அதுக்காக சூரியனுக்கு வந்து ஏழாம் பார்வை மட்டும்தான். ஆனால் குருவுக்கு அஞ்சு ஒன்பது என்ற விசேஷ பார்வை கொடுத்தாங்க. ஏன்னா ரொம்ப தொலைவு பார்க்கிறார். அப்ப அவருடைய பார்வை பலம் வாய்ந்தது. அப்ப குரு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் இருந்தால் மிஞ்சு பலனை தருவார். குரு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் இருந்தால் அந்த ஜாதகம் ஒரு அறுபது எழுபது சதவீத பலன்களை அள்ளித்தரும். அப்ப பதி என்றால் குரு, குரு என்றால் ஒளி பொருந்தியவர், பொன்னிறமானவர். அவர் லக்னத்திற்கு லக்னத்திலேயோ அஞ்சுலையோ ஒன்பதுலையோ எங்கிருந்தாலும் நற்பலன் உண்டு. நற்பலனை தவிர தீய பலனை அவர் அதிகமாக செய்ய மாட்டார். அப்ப குரு ஓடி போனவங்க ஒன்பது குரு, அதெல்லாம் அப்புறம் அஞ்சு மூணு மிஞ்சு மலை கொடுக்குன்னு சொன்னா அதான் இப்ப பார்க்கணும். அப்ப குரு பகவான் லக்னத்திலேயோ அஞ்சாம் இடத்திலேயோ அல்லது ஒன்பதாம் இடத்திலேயோ இருந்தால் நற்பலன் தரும். அடுத்து இந்த குரு பகவான் சூரியனையோ சந்திரனையோ பார்த்தால் மிகப்பெரிய பலன். அப்ப அந்த குரு அஞ்சு ஒன்னு அஞ்சு ஒன்பது இருக்கலாம்.
யோகம். அதே சமயம் அந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல இருந்து குரு சூரியனையோ சந்திரனையோ பார்த்தால் பலம் அதிகம். அப்ப நம்ம போன பதிவு சொன்னோம், ஒண்ணுலயோ அஞ்சுலயோ ஒன்பதுலயோ சூரியனோ சந்திரனோ இல்லை, ஓகே விட்டுருவோம். ஆனால் சூரியனோ சந்திரன் வேற எங்கேயோ இருக்கிறாங்க. ஆனால் குரு பகவான் அந்த ஒண்ணுலயோ அஞ்சுலயோ ஒன்பதுலயோ இருந்து சூரியனையோ சந்திரனையோ பார்த்தால் பலம் அதிகம், ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் பலம் கிடைச்சிரும். இவ்வளவுதான் ஜோதிடம். அப்ப குரு பகவான் இந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பது இருந்துதான் அவங்க பார்க்கணும், நல்லா கவனிச்சுக்கணும். இந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பது இருந்தா சூரியனும் சந்திரனும் எங்க இருப்பாங்க? ஏன்னா குருவுக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பது தான் பலம். அடுத்து ஏழாம் பார்வை இருக்கு. அப்ப சூரியன் சந்திரனும் கொஞ்சம் மாறி இருந்தாலும் குரு அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை குருவுக்கு உண்டு. அப்ப ஏழாம் பார்வையாக சூரியனை பார்த்தாலும், ஏழாம் பார்வையாக சந்திரனை பார்த்தாலும், அல்லது சூரியன் கூட குரு சேர்ந்திருந்தாலும், அல்லது சந்திரன் கூட குரு சேர்ந்திருந்தாலும் நற்பலன் கிடைக்கும். விதி மதி கதி பதி புரிஞ்சா? எந்த புரிஞ்சா? இவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப விதி மதி கதிய தெரிஞ்சுக்குங்க, பதிய இணைச்சுக்குங்க, ஜோதிடம் முடிஞ்சிச்சு. அப்போ ஒரு ஜாதகம் யோகமான ஜாதகமாக இருந்தால் விதி கதி மதி பதி என்ற இந்த நான்குலையும் கலந்து வரணும். அத யோகமான ஜாதகம், மற்ற யோகம் இல்லாத ஜாதகமே. அப்ப விதி மதி கதியில கிரகங்கள் இருக்கா, அவ்வளவுதான். அடுத்து பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த விதி மதி கதி என்ற லக்னத்தையோ சூரியனையோ சந்திரனையோ பார்க்கிறாரா என்று பாருங்கள், கண்டிப்பா பலன் உண்டு. அப்ப இந்த சூரியன் சந்திரன் லக்னம் மாறி இருந்தாலும் குரு பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து ஒண்ணு நம் தான் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சு ஒன்பது ஏழாம் பார்வையால் அந்த கிரகங்களை பார்த்தால் வேல்யூ கண்டிப்பா நற்பலன் உண்டு. இது குருவனுடைய விசேஷம். குருவோட விசேஷ பார்வை என்ன? அஞ்சாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும்.
சப்தம பார்வை ஏழாம் பார்வை. அப்ப குரு லக்னத்தையோ சந்திரனையோ சூரியனையோ இந்த அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்த்தால் அந்த ஜாதகம் கண்டிப்பா யோகமான ஜாதகம். அந்த ஜாதகன் இந்த பிறவியில் கண்டிப்பா யோகத்தை அனுபவிப்பான். எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் சரி, செவ்வாய் இருக்கட்டும், ராகு கேது இருக்கட்டும், என்னென்னமோ சொல்றாங்களே எல்லாமே இருக்கட்டும், வக்கரம் இருக்கட்டும், அஸ்தமனம் இருக்கட்டும், கிரகம் இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் குரு பகவான் லக்னத்தையோ விதி என்று சொல்லக்கூடிய லக்னத்தையோ கதி என்று சொல்லக்கூடிய சூரியனையோ மதி என்று சொல்லக்கூடிய சந்திரனையோ குரு பகவான் அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்த்தால் அந்த ஜாதகம் நற்பலனை தரும். அந்த ஜாதகன் யோகவான், அந்த ஜாதகன் சாதிப்பான், அந்த ஜாதகன் போதிப்பான். அந்த ஜாதகனுடைய வாழ்க்கை கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் என்பது உறுதி, உறுதி, உறுதி. நன்றி, வணக்கம். இதுதான் பதி.